ஜிகிரி தோஸ்த் வெளியாகி உள்ள திரையரங்கில் நமது ரசிகர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் படம் பார்க்க வந்த நடிகர் பிரதீப் ஜோஸ் விசிலடித்து உற்சாகமடைந்த கோவை ரசிகர்கள். கோவையை சேர்ந்த தயாரிப்பாளர் நடிகருமான பிரதீப் ஜோசப் தயாரிப்பில் அரண் எழுதி இயக்கிய படம் ஜிகிரி தோஸ்த். அஸ்வின் விநாயகமூர்த்தி இசையமைப்பில் தற்பொழுது வெளியாகி உள்ள ஜிகிரி தோஸ்த் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை புரூக் பீல்ட்ஸ் மால் வளாகத்தில் உள்ள தி சினிமாஸ் திரையரங்கில் தனது ரசிகர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வந்த பிரதீப் ஜோஸ் திரைப்படத்தை பார்த்தனர். இந்திய சினிமாவின் முன்னணி இயக்குனர் ஷங்கரின் முன்னாள் உதவி இயக்குனரும் பல விருதுகளை வென்ற குறும்படங்களை இயக்கி வருமான அரண் இயக்கி நடித்துள்ள இப்படம் இளைஞர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய தயாரிப்பாளரும் நடிகருமான பிரதீப் ஜோஸ், தனது தயாரிப்பில் வெளியாகி திரையரங்குகளில் ஓடிக்கொண்டுள்ள ஜிகிரி தோஸ்த் இளைஞர்கள் மட்டுமின்றி பெண்களிடையேயும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த படத்தில் தமக்கான சிறிய ரோலாக இருந்தாலும் அது சரியாக இருந்ததால் அதில் நடித்ததாக குறிப்பிட்ட அவர், ரான் கதாநாயகனாக நடித்துள்ள படம் இன்னும் சில தினங்களில் வெளியாகி உள்ளதாக தெரிவித்தார்.
போங்க, பின்னாடி போங்க நல்லா. நீங்க பொக்க பொக்க பொக்க.
எனக்கு good evening, good evening everybody. நான் இந்த படம் என்னோட கோவை மக்களோட பார்த்ததுக்கு எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அதுக்கும் மேலே இதில் வந்து என்னோட ப்ரொடக்ஷனோட முதல் படம். அது இல்லாமல் இதில் நான் வந்து ஒரு கமாண்டண்டாக இதில் நடிச்சிருக்கு. அந்த ரோல் என்னோட டைரக்டர் சொல்லும்போது அந்த ரோல் எனக்கு ஆப்ட் ஆகும், அந்த ஹார்பர் கமாண்டன்ட் ரோல் எனக்கு ஆப்ட் ஆகும்னு சொன்னேன். நான் அதில் ஹீரோவாக நடிக்க ஆசைப்படலை. ஆனால் என்னோட டிரெக்டர் மிஸ்டர் அரண் என்கிட்ட சொன்ன, பிரதீப் சார், இந்த ரோல் வந்து உங்களுக்கு ரொம்ப மிக்க வெறியாக பொறுமையாக நடிக்க முடிஞ்ச ஒரு ஹார்பர் கமாண்டன்ட் ரோல். அது நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு இத்தனை பேர் இந்த கோவை மக்கள் இவ்வளோ பேர் அதை பார்க்க வந்ததுக்கு இந்த புரூக்ஃபீல்ட் மாலில் நான் வந்து படம் பார்த்துருக்கு. ஆனால் என்ன இவ்வளோ நேசித்து இங்கே வந்திருக்க அனைத்து கோவை மக்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து என்னோட முதல் படம் கடிகார மனிதர்கள், அது நானும் என்னோட பிரதர் பிரவீஷ் குழுப்பள்ளி சேர்ந்து எடுத்திருக்கேன். அந்த படத்துலையும் யங் டேலண்ட்ஸ் தான் வந்திருக்கு. அதில் ஒரு புது இயக்குனர் அவர் வைகரை பாலன் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட வெற்றி எனக்கு இன்னும் நிறைய யங் டேலண்ட்ஸை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும். அதுவும் கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேரை கொண்டு வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அதுக்கு வேண்டிய முயற்சிகள் நான் ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் இப்போது இந்த யங் டேலண்ட்ஸ் ஆனால் இன்னொரு படம் கூட வருது. அது விரைவில் ஒரு ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் நான் அதில் ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்கேன். நான் சதீஷ் டேனியல், அப்புறம் சிவாஜி குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் அதில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் மிகப்பெரிய டிரெக்டர் மிஸ்டர் பிரகாஷ், சாய் பிரகாஷ் அதை இயக்கியிருக்காரு. இந்த அரண் ஆகட்டும், சாய் பிரகாஷ் ஆகட்டும், வைகரை பாலன் ஆகட்டும், எனக்கு நல்ல கோஆப்ரேட் பண்ணி என்னை நடிக்க வச்சதுக்கு நான் இறைவனை ஃபஸ்ட்டு நன்றி கொள்கிறோம். அது இல்லாமல் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்தா கோவை மக்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த அது மாதிரி இந்த ஜிகிரி தோஸ்த் படம் இதில் எனக்கு கூட துணையாக இருந்தா எஸ்பி அர்ஜுன் அவர்கள், விவிகே ப்ரொடக்ஷன் அருண் அவர்கள், அது மாதிரி இதில் நடித்த எல்லாருக்கும் ஆஷிக், விஜய் ஆஷிக் ஆகட்டும், விஜய் சரத் ஆகட்டும், அருண் ஆகட்டும், அப்புறம் ஷாரிக் ஹசன் ஆகட்டும், அது மாதிரி அம்மு அபிராமி, பவித்ரா லக்ஷ்மண், இவங்களெல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தில் நடிச்சிருக்கு. அது மாதிரி மதுமிதா எல்லாரும் இதில் முக்கியமாக நடிச்சிருக்கு. அதில் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் பர்ஃபெக்டாக இதில் பண்ணியிருக்கு. எனக்கு ஆக்சுவலாக த்ரோட்டு இன்ஃபெக்டடாக இருக்குது, என்னால் அவ்வளோ இது பண்ண முடியல. இருந்தாலும் எனக்கு இவ்வளோ பாசம் கொடுத்து இத்தனை இன்றைக்கி ஒரு கடல் மாதிரி இங்கே வந்திருக்கீங்க. அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் என்னோட வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். படம் பார்த்தபோது சத்தியமாக ஃபீல் கிடையாது, எனக்கு சந்தோஷத்தால் சங்கடம் தான் வருது. என்னோட இவ்வளோ பேர் என்னை நேசிக்கிறான், இவ்வளோ பேர் இப்போ இந்த புரூக்ஃபீல்ட் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அது இன்னும் நிறைய பேர் என்னை பார்த்துட்டு கூட என்னை வந்து விஷ் பண்ணாங்க. அப்போ அது ஒரு பெரிய ஒரு பெருமையாக நினைக்கிறேன். இந்த லாட்ஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பில் இன்னும் நிறைய படங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் இது மாதிரி மெசேஜ் கொடுக்கக்கூடிய படம் பண்ணும்.
மக்களோட வரவேற்பு எந்த அளவுக்கு சார்?
இந்த வரவேற்பு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அந்த வரவேற்பு தான் இந்த கூட்டம். இன்னும் அந்த கூட்டம் டபுள் ஆகும். இப்போ படம் ரிலீஸ் ஆகிட்டு வெறும் ஒரு நாள் தான் நான் இருக்குது. இன்னும் படம் 25 நாளோ 50 நாளோ ஓடணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொள். ஜிகிரி தோஸ்துங்கும் போது நண்பர்கள் தான். அதனால எனக்கு கோவையில் எல்லாருமே ஜிகிரி தோஸ்த் தான். புரியுதா? எனக்கு ஏழைன்னு இல்லை, பணக்காரன் இல்லை, கோவை மக்கள் எல்லாருமே எனக்கு ஜிகிரி தோஸ்து தான். அதனால அரண், டைரக்டர் அரண் இந்த ஜிகிரி தோஸ்துங்கிற பேர் சொன்னபோது நிறைய பேர் கேட்டாங்க, இது ஹிந்தி படமானு கேட்டேன். ஆனால் இது ஹிந்தி படம் இல்லை, தமிழ்னு நிறைய பேர்கிட்ட நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் இன்னும் எனக்கு என்னோட நண்பன் ஜிகிரி தோஸ்த் அவரும் கேரளாவில் ஒரு நடிகர் தான் வந்திருக்கு. அதனால் இவரும் என்னோட ஜிகிரி தோஸ்த் தான். ஹக்கா இதில் இந்த படத்தில் ஒரு முக்கியமாக இதில் ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. அது மாதிரி என்னோடய ஒய்ஃபோட சப்போர்ட்டு, என்னோட கிட்ஸோட, அது இல்லாமல் டைரக்டர் அரணை பற்றி சொன்னேன்னா, நான் நிறைய வேதனைகள் வரும்போது, நான் நிறைய டைமில் சோர்ந்து போகும்போதும் அவரோட அந்த ஒரு ஒத்த பலம் எனக்கு இந்த படம் முடிக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு நான் thanking to my director also. ஒரு ரெண்டு வார்த்தை மிஸ்டர் CM Stephen Raj பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜிகிரி தோஸ்த் நம்மளுடைய லாஸ்ட் ப்ரொடக்ஷனுடைய நம்ம மூவி ரிலீஸ் ஆகி செகண்ட் டே அன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியோட ரசிகர் ஷோக்காக வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு மூவி. இன்ஃபேக்ட் நான் வந்துட்டு இன்னைக்கு தான் இந்த மூவி பார்க்குறேன். இந்த மூவியில் வந்துட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுத்துருக்கோம். சின்ன இளைஞர்களுக்கு அவங்களுடைய இன்னைக்கு கனவு, எல்லாருமே கனவு சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த படத்தில் நடித்த அனைத்து இளைஞர்களும் அந்த கனவு பெரிய ஆக்டர் ஆகணும், பெரிய டைரக்டர் ஆகணும், அந்த கனவு எல்லாமே நிறைவேறணும். அதே மாதிரி என்னோட கணவர் எவ்வளவோ ஒரு போராட்டத்துக்கு மத்தியில, ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்க்கு மத்தியில இந்த படம் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்த காலகட்டத்தில் அவர் கூடவே நான் இருந்து பார்த்துருக்கிறேன். ஆனா அந்த கஷ்டத்திலும் இன்னைக்கு சினிமா திரையுலகம் தெரியும் உங்களுக்கு எந்த ஒரு நிலையில இருக்குன்னு தெரியும். நாம் எங்களை மாதிரி ஒரு புதுசா என்ட்ரி ஆகி வரவங்களுக்கு, ஒரு ஃப்ரெஷர்ஸ்க்கு அவ்வளோ ஒரு வாய்ப்புகளோ ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கோ கிடைக்கிறது இல்லை. அந்த ஒரு நிலையில ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்ணினது பெரிய ஒரு சாதனையா நினைக்கிறேன். அந்த படம் ஓடுமா ஓடாதா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு அந்த பயம், இந்த எக்ஸாம் தேர்வு எழுதி எப்படி நம்ம வெயிட் பண்றோமோ அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங்ல தான் இந்த முறை நம்ம கம்ப்ளீட்டா போச்சு. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே அந்த ஒரு பயமாவே இருந்துச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நேற்றைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஆல் ஓவர் தமிழ்நாடுல ரொம்ப நல்ல ஒரு ரிவ்யூ வருது. அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கட்டாயம் இந்த ஜிகிரி தோஸ்த் குடும்பத்தோட குழந்தைகள் கூட எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இளைஞர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கட்டாயமே பார்த்து இந்த படம் வெற்றி படம், மாபெரும் வெற்றி படமாக நீங்கள் அனைவரும் ஆக்கி தர வேண்டும் என்று அனைவரையும் வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் நல்லா இருக்கு. ஜிகிரி தோஸ்த் படம் நல்லா இருக்குங்க சார்.
ஹாய், நாங்கள் இப்போ ஜிகிரி தோஸ்த் மூவி பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான மூவி. எங்கள் Coimbatore producer mister Pradeep Jose sir தயாரிச்சு இது வந்து பெரிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ப்ளஸ் வந்து சாரும் நடிச்சிருக்காரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ்க்கும் வந்து எங்கள் சார் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. அது ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் சாரும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே வந்து இந்த மூவி பாருங்கள்.
இந்த மூவி வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. இதில் வந்து டிவைஸ் வச்சு நம்ம ஆர்மி இதெல்லாம் நம்ம நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கவர்மெண்ட் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா அட்வான்ஸாக இருக்கும். படம் நல்லாயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். ரொம்ப மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார். யங்ஸ்டர் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை காப்பாற்றுறது ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க.
படம் சூப்பராக இருக்குதுண்ணா. யங்ஸ்டருக்கு நல்லா ஒரு இதுங்கண்ணா. இப்போ நம்ம சார் நடிச்சிருக்காப்படி, கோயம்புத்தூர் பிரதீப் ஜோஸ் நடிச்சிருக்காப்படி. படம் நல்லா இருக்குது, சூப்பராக. எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து பார்க்கணும் இந்த படத்தை. படம் வெற்றி படம் வாழ்த்துக்கள். ஓ சரி சரி.
வேணாம், நார்மல் படம் பார்க்க போகிறீங்க.
படம் வந்து இளைஞர்கள் உண்டான நல்ல படம் தான். ஏன்னா இளைஞர்கள் நல்லா பார்க்க வேண்டிய படம். ஓகே.
சூப்பர். நம்ம ஊருக்காரங்க நல்லா நடிச்சிருக்காங்க. Super super.
Music நல்லா நல்லா இருக்குங்க.
மியூசிக்கும் நல்லா இருக்கு.
பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கு. சிறப்பாக இருக்கு.
மூவி சூப்பருங்கண்ணா. மூவி வேற லெவல். மூவி சூப்பராக இருந்துச்சுண்ணா. வேற லெவல், வேற லெவல்.
செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
பிரதீப் ஜோசப் சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய மூவி பண்ணணும். அவருக்காக நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் நம்ம சார்பா. மியூசிக்லாம் நல்லா இருக்கு சார். கேமராலாம் நல்லா எடுத்திருக்காங்க. பாட்டில் அருமையாக இருக்குது சார்.
Madam madam madam.
நல்லா இருந்துச்சுங்க. நல்லா
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. நிஜமாவே டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டெபியூ ஃபிலிம்க்கு it's really nice. Yeah, it was so good. நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோட பார்க்க நல்ல மூவி.
படம் நல்லா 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 நல்லா
படம் சூப்பராக இருக்கு சார்.
கதை போய் மீட்டிங்கு நல்லா சார். குடும்பத்தோட பார்க்கலாம் சார். நல்லா அருமையாக
சார். ஜம்முன்னு இருக்கு சார். சார்.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு, ஃபேமிலியாக பார்க்கணும்.
படம் ரொம்ப சூப்பர் சார். நீண்ட நாள் ஓடும் சார் படம். மேம், படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர், நல்லா இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
ஆ, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குங்க. எல்லாமே நல்லா இருக்கு. ஹாப்பியாக இருக்கு.
இளம்
ஆ, எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஹாப்பியாக இருக்கு. படம் பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்கு.
தள்ளி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
சூப்பராக இருந்ததுங்க. நல்லா நடிச்சிருக்காருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஃபேமிலியோட பார்க்கலாங்க. அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி அதான் வந்து இந்த சுச்சுவேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க நாட்டு நடப்புக்கு இது ரொம்ப முக்கியமான தேவையான படம். அது ரொம்ப இதாக சயின்டிஃபிக்காக இதாக புரிய வச்சிருக்கிறாங்க.
Okay okay.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பர். படம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்து பார்த்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு. லைக் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நடக்கிறதா ஆக்சுவலி இருந்துச்சு. லைக் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தர மாட்டாங்க. ஸோ ஒரு டைம் ஏதோ ஒரு மைண்ட் அப்செட்டில் நம்ம வந்து மாற்றி பேசுவோம். அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க. ஸோ இதெல்லாமே காட்டியிருக்காங்க. நல்லா தான் இருந்துச்சு. சாங் சூப்பராக இருந்துச்சு.
செம்ம எஃபெக்டாக இருந்தது படம். எதிர்பார்த்தது நல்லா இருந்துச்சு. செம்மையாக இருந்தது. நல்லா இருந்துச்சு.
ரொம்ப அருமையாக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கு. நான் பார்க்குறேன்.
இல்லை, அது பார்த்தா தெரியும். நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் வேற லெவல், வேற லெவல்.
ஜி, வேற லெவல் ஜி. எங்க தலைவர் பிரதீப் ஜோஸ் பயங்கரமா ஆக்டிங், வேற லெவல்.
சப்போர்ட்டிங் ஆக்டரா இருந்தாலுமே அந்த நாலு சீன் வந்தாலுமே சூப்பரா இருக்குங்க படம்.
மடி மடி பார்க்கலாம், போர் அடிக்காதுங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா ஓடுதுங்க ஜி. வேற லெவல் ஜி. எல்லாரும் வந்து பாருங்க ஜி.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் ரொம்ப சூப்பராக இருக்கு. எங்க பிரதீப் ஜோஸ் சார் வந்து தயாரிச்சது ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி நிறைய இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. யாருமே வந்து ஒரு நியூவாக நடிச்ச மாதிரி இல்லை, எல்லாரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. எங்கள் சார் வந்து பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்க.
ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்தா திருப்தி இருக்குது. ஒரு கலகலப்பாக இருக்கும் படம், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குங்க. பிரதீப் சார் நல்லா நடிச்சிருக்காங்க.
ரெண்டுமே பார்க்கலாம், நல்லா இருக்கு. ரொம்ப படம் வேலைக்காக
சூப்பர் சூப்பர் படம், சூப்பர் லெவல், வேற லெவல் இருக்கு. மீண்டும் மீண்டும் நல்லா பார்க்கலாம். சூப்பரான படம்.
சூப்பர் சார், வேற லெவல்.
அது கோவை மாநகர மக்கள், அடித்தள மக்கள் மனசுல எல்லாம் அவர் நெஞ்சத்திலெல்லாம் நிறைந்து இருக்கிறார். ஏனென்றால் சாதி, மதம், அது மூலமாக சாழ்ந்த உயர்ந்தவங்கள் தாழ்ந்தவங்கள் இது இல்லாமல் அனைவரையும் சகோதரத்துவம் பழகி அவங்களுக்கு தேவையான உதவிகளை ஓடி ஓடி செஞ்சு ஒவ்வொரு கோவை மாநகர மக்கள் அனைத்து தரப்பு மக்கள் மனதிலையும் உள்ளத்திலையும் நிறைஞ்சிருக்கிறாரு. இவர் வந்து சினிமா துறையில் தமிழகமே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு ஒரு உயர்ந்து நிற்கிறதுக்கு அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையம் சார்பிலே வாழ்த்துகிறேன். இவரை மென்மேலும் உயர்ந்து மிகச்சிறந்த நட்சத்திரமாக நிச்சயமாக வருவதற்கு என் ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து இவரை உயர்த்துவார், இவர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார்.